நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே. டேய் அருள். ஐயோ அண்ணே, இவன் எப்ப வந்தான்னு தெரியலையே. சத்யா, நீ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அது வேற ஒன்றும் இல்லை மச்சான். அம்மா அத்தை எல்லாரும் கிளம்பிட்டீங்களா என்னன்னு பார்த்துட்டு வர சொன்னாங்க. அதான் வந்தேன்.
எங்க அம்மா கிளம்பிட்டாங்களா என்னன்னு பார்க்க வந்துட்டு இவன்ட்ட என்ன பேசிட்டு இருக்க? போய் எங்க அம்மாவை பார்க்க வேண்டியதானே?
இல்லை மச்சான், அதான் இவங்கள்ட்ட கேட்டுட்டு இருந்தேன், அத்தை என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு.
நெஞ்சமே நெஞ்சமே கொஞ்சியே சொல்லுதே ஆரீரோ. தஞ்சமே தஞ்சமே சொந்தமாய் வந்ததே ஆராரிரோ.
சரி போ, எங்க அம்மாவும் பூமாரியும் ரூம்ல தான் கிளம்பிட்டு இருந்தாங்க. போயிட்டு அவங்களோட இரு. உங்க அம்மா வந்ததுக்கு அப்புறம் எல்லாருமா சேர்ந்து போகலாம்.
ம் சரி மச்சான். நான் போய் பார்க்குறேன் அத்தை என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு.
நம்மளும் இடத்த காலி பண்ணிட வேண்டியதான், இல்லைன்னா கேள்வி மேல கேள்விக்கிட்டு நம்மள கொன்றுவான். டேய் நில்லு. போச்சு, எனக்கு செத்தோம். என்னன்னு சொல்லு. ஆமா, எங்க போன இவ்வளவு நேரம்? வீட்டுல ஆளே காணோம். டேய் நீ பேச்ச மாத்தாத. என்னை எங்க போனேன்னு கேக்குறியா, இல்ல எதுக்குடா இந்த டைம்ல வந்தேன்னு கேக்குறியா? என்னன்னு இப்படி எல்லாம் கேக்குற? உண்மையுமே உன்னை வீட்டுல காணமேன்னு தான் கேட்டேன், வேற எதுக்காக கேட்க போற? இல்லையே, நீ கேக்குறத பார்த்தா அப்படி தெரியலையே. சரி, நான் அன்னைக்கு உன்னிட்ட படிச்சு படிச்சு சொன்னனா இல்லையா? சத்யாட்ட பேசுறது பார்த்து பக்கமா பேசணும், சின்ன பொண்ணு, அந்த பொண்ணு மனசுல ஆசையை வளர்க்க கூடாதுன்னு சொன்னனா இல்லையா அவன்கிட்ட? என்னென்ன இப்ப நான் என்ன அவன் மனசுல ஆசையை வளர்த்தேன்? கீழே விழ போனா அதை தாங்கி பிடிச்ச, அதுக்கு ஏன்னு இவ்வளவு பேசிட்டு இருக்க? டேய் அருள், நீ பண்றது சுத்தமா எனக்கு பிடிக்கல. நான் அவ்வளவுதான் சொல்லிட்டேன். இப்படியே பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கவே, அப்புறம் நான் அண்ணனா இருக்க மாட்டேன், உனக்கே தெரியும். ஐயோ அண்ணன், நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்லைண்ணே. உண்மையாவே அவ கீழே விழ போனா கதவு கொஞ்சம் லைட்டா ஓப்பன்ல இருந்துச்சு, தலையில இடிச்சிருமேன்னு மேல கை வச்சேன். நீ அதை பார்த்து தப்பா எடுத்துக்கிட்ட. நீ நினைக்கிற அளவுக்கு ஒண்ணுமே இல்லைண்ணா. நான் ஏன் உன்கிட்ட போய் சொல்ல போறேன்? உண்மையாவே இதான் நடந்துச்சு. நீ அதுக்குள்ளேயே வந்துட்ட, பார்த்துட்டு தப்பா நினைச்சுக்கிட்ட. நான் எதுவுமே பண்ணலண்ணா. நான் மட்டும் இல்லடா, வேற யார் வந்து உங்களை அப்படி பார்த்திருந்தாலும் கண்டிப்பா தப்பா தான் நினைச்சிருப்பாங்க. ஏன்னா நீங்க நின்னது அப்படி. ஐயோ அண்ணே, இதுக்கு மேல நான் என்ன சொல்றதுன்னு எனக்கு சுத்தமா ஒண்ணும் புரியலண்ணே. நான் உண்மையுமே தப்பான எண்ணத்துல அவளை பார்க்கல, அவளோட பேசல. போதுமா? இல்ல உனக்கிட்ட நான் சத்தியம் பண்ணணுமா? அதெல்லாம் நீ ஒண்ணும் பண்ண வேண்டாம். பண்றதெல்லாம் பண்ணிட்டு கடைசியா சத்தியம் பண்ணவான்னு வந்து நிப்ப. இதான் உனக்கு வேலை, அதானே? ஐயோ அண்ணா, நீ நம்பலைன்னு தான் அப்படி சொன்னேன். சரி ஓகே, இப்ப நான் நம்புறேன். ஆனா ஒண்ணு, எப்பவும் எல்லாத்தையும் நம்பிக்கிட்டே இருப்பேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காத அருள், சரியா? ஐயோ அண்ணன், இதுக்கு மேல உனக்கு எப்படி சொல்லி நான் புரிய வைப்பேன்னு எனக்கு தெரியல. உண்மையுமே சத்தியமா சொல்றேன், அவள்கிட்ட நான் தப்பான எண்ணத்துல பேசல, பழகல. உண்மையுமே தான், நான் நம்புனா. சரிடா சரி, நம்புறேன். நீயும் கோவப்படாத. என்னடா அண்ணன் நம்மள்ட்ட இப்படி கோவப்பட்டு பேசுறானேன்னு நினைக்காத. நம்ம அத்தை குடும்பமும் நம்ம குடும்பமும் எப்படி பேசி பழகிட்டு வராங்கன்னு உனக்கு தெரியும். நம்மளால அத்தை குடும்பத்துக்கும் நம்ம குடும்பத்துக்கு எந்த ஒரு சண்டையும் வந்துடக்கூடாது. அதுக்காக தான் சொல்றேன், புரியுதா? ம் சரிண்ணே, நீ சொல்றது எனக்கு புரியுது. ஆனா உண்மையுமே நான் அவளோட தப்பான எண்ணத்துல பேசலண்ணே.
சாரிடா, நான் உன்னை திட்டணுங்கிறதுக்காக திட்டல, எடுத்து சொல்லணும் தான் நினைச்சேன். இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் அப்படி நின்னதை பார்த்தா எனக்கே ஒரு மாதிரி தப்பா தான் தெரிஞ்சிச்சு. இதை நான் பார்த்ததுனால ஒண்ணும் இல்லை, நம்ம வீட்டுல வேற யாராவது பார்த்திருந்தாங்கன்னா, நம்ம அம்மாவே பார்த்திருந்தா யோசிச்சுப்பாரு, தப்பா தானே எடுத்துப்பாங்க. அப்புறம் சத்யாவையும் தப்பா நினைப்பாங்க. உன்னையும் தப்பா நினைக்கிறாங்களோ இல்லையோ, கண்டிப்பா சத்யா தான் தப்பா நினைப்பாங்க. அதனாலதான். சரிண்ணே, அதான் நீ இவ்வளவு தூரம் சொல்லிட்டல, இனிமே நான் சத்திக்கிட்ட பேசவே மாட்டேன், போதுமா? டேய் டேய், நான் அப்படியெல்லாம் சொல்லலடா. ஏன்டா நீயும் தப்பாவே புரிஞ்சுக்கிற? நான் கோவத்துல தான் பேசிட்டேன், சாரின்னு சொல்லிட்டேன். நீ பேசு, நான் வேணான்னு சொல்லல. ஆனா ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுடா. கொஞ்சம் க்ளோஸா பழகினாலுமே அது நமக்கு தாண்டா ப்ராப்ளம். அதனாலதான் சொல்றேன். சரின்னு நீ சொல்றது எனக்கு நல்லாவே புரியுது. திரும்ப திரும்ப சாரி சொல்லாத. எனக்காக தானே நீ பேசுற, எதுக்கு என்கிட்ட சாரி எல்லாம் கேக்குற? சரிடா. அம்மாவும் தங்கச்சி எல்லாரும் கிளம்பியாச்சுல்ல? நீ கிளம்புறதுக்கு டைம் ஆச்சுன்னு பூமாரி சொல்லிக்கிட்டு இருந்தா, ஏன் நீ கிளம்பலையா? வரலையா கோயிலுக்கு நீ? ஏன்னு என்னை பார்த்தா கோயிலுக்கு கிளம்புன மாதிரி தெரியலையா? என்னடா சொல்ற, கோயிலுக்கு கிளம்பிட்டியா? என்ன ட்ரெஸ் எல்லாம் மாத்தாம இருக்க, கோயிலுக்கு கிளம்பிட்டேன்னு சொல்லிட்டு இருக்க? ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டேன், இந்த ட்ரெஸ் போட்டுட்டு தான் கோயிலுக்கு வர போறேன். என்னடா சொல்ற, இந்த ட்ரெஸ்ஸோட கோயிலுக்கு வர போறியா? சரி அதெல்லாம் இருக்கட்டும், இது என்ன புதுசா காவி வேட்டி? இல்லண்ணே, பசங்க எல்லாம் கட்டியிருந்தாங்க, பார்க்க எனக்கும் ஆசையா இருந்துச்சு, அதனாலதான் ஒண்ணு எடுத்தேன். சரி கோயிலுக்கு தானே போறேமேன்னு காவி வேட்டி கட்டினேன். ஏண்ணே நல்லா இல்லையா? நல்லா இருக்குடா, பசங்க எல்லாம் கட்டியிருக்காங்கன்னு நீ கட்டியிருக்க, அதெல்லாம் சரிதான். அம்மாவை யோசிச்சியா? அது நல்ல நாளையே அது இப்படி இருக்கு இது அப்படி இருக்குன்னு சொல்லி திட்டிக்கிட்டே இருக்கும். பத்தாவதுக்கு கோயிலுக்கு போகும்போது நீ இது மாதிரி போனீங்கன்னா அம்மா என்ன சொல்லணும்னு யோசிச்சு பாத்தியா? அண்ணே, நீ சொல்ற மாதிரி எனக்கும் தோணுச்சு. இந்த வேஷ்டி எடுத்து கட்டும் போதே அம்மா என்ன சொல்லுமோ அப்படின்னு நினைச்சிட்டு தான் கட்டுனேன். அதுக்கப்புறம் வெளியில வந்தேனா அம்மா பார்த்துட்டு எதுவுமே பேசல, முறைச்சுக்கிட்டே போணுச்சு. எப்போ திட்ட போகுதுன்னு தெரியல. கோயிலுக்கு போயிட்டு வந்ததுதான் எனக்கு திட்டும்னு நினைக்கிறேன். அப்ப சரி, கண்டிப்பா இன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தாக்கல உனக்கு கச்சேரி தான். சரிண்ணே, நானும் கிளம்பி வந்ததுலேருந்து பாத்துக்கிட்டே இருந்தேன், உனக்கு காணோம். நீ எங்க போன? ராணியத்தை வீட்டுல எல்லாரும் கிளம்பிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா போய் பார்த்துட்டு வர சொன்னிச்சு. அதான் நீ கிளம்புறதுக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலான்னு போனேன். அங்க போனா ராணியத்தை சத்யா இங்கே அனுப்பி விட்டுருந்தாங்களாம். அதுக்கப்புறம் எல்லாரும் ஒன்னா போகலாம், சத்யா அங்கேயே இருக்கட்டும்னு சொல்லி அனுப்புனாங்க. ம் சரிண்ணே, அதான் எல்லாரும் கிளம்பியாச்சுல, கிளம்பலாமா? இப்பவே மணி 10 மணி பக்கமாக போகுது. பாவம் ஆர்த்தி எதுக்கு அழுதானே தெரியல. உண்மையுமே உடம்பு சரியில்லாம அழுதாளா இல்ல நான் சொன்னதுக்காக அழுதாளா என்னன்னு ஒண்ணுமே புரியல. கோயிலுக்கு ஆசாசியா கிளம்பியிருப்பா போல இருக்கு. நம்ம சொன்னதுனாலதான் அவ கோயிலுக்கு வரலையோ. சி, அவளை மட்டும் தனியா விட்டுட்டு எப்படி போறது? நம்ம போகாம இருந்துக்கலாம். எல்லாரையும் போக சொல்லிட்டு எல்லாரும் போனதுக்கு அப்புறம் ஆர்த்தி என்ன பண்றான்னு போய் பார்க்கலாம். என்னண்ணே கிளம்பலாம்ல? சரி, நான் கோயிலுக்கு தான் கிளம்புனேன். ஆனா அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான வேலை வந்துருச்சு. அந்த வேலை விஷயமா கொஞ்சம் வெளியில போக வேண்டியது இருக்கு. நீ அம்மாவையும் தங்கச்சியும் பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்துடுறியா? இது முக்கியமான வேலையா? அதுவும் இந்த நைட்லயா? என்னென்ன கோயிலுக்கு எல்லாரும் கிளம்பிட்டு இருக்கோம், இந்த நேரத்துல முக்கியமான வேலைன்னு சொல்லிட்டு இருக்க. சரி, அப்படி என்ன முக்கியமான வேலைன்னு சொல்லு, ரெண்டு பேரும் சேர்ந்தே முடிச்சுட்டு எல்லாரும் ஒன்னாவே கோயிலுக்கு போலாம். ஐயோ இவன் வேற சொன்னா புரிஞ்சிக்கவே மாட்டான். ஐயோ அருளு, அவ்வளோ பெரிய வேலையெல்லாம் கிடையாது, சின்ன வேலை தான். இது ரெண்டு பேர்லாம் சேர்ந்து பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. நான் போயிட்டு உடனே வந்துடுறேன். நீ அம்மாவையும் தங்கச்சியும் பத்திரமா கூட்டிட்டு போ, நான் திரும்பி வரும்போது வந்துருவேன். சரின்னு ஒரு ஆள் தான் பார்க்கலான்னு சொல்றேன், அப்படி என்ன வேலை தான் அதை சொல்ல. ஐயோ அருளு, இப்ப அதை பத்தி பேசலாம் டைம் இல்ல. அம்மாவும் தங்கச்சியும் முதலே கிளம்பிட்டு இருந்தாங்க கோயிலுக்கு போகணும்னு. இந்நேரம் கோயில்ல பூஜையே நடந்து முடிஞ்சிருக்கும். இனிமே தேர் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. நீ முதல்ல எல்லாரையும் கூட்டிட்டு கிளம்பு, ராணியத்தை இப்போ வந்துருவாங்க. எல்லாரையும் கூட்டிட்டு போ. நான் வரதுக்கு லேட் ஆனாலும் எல்லாரையும் பார்த்து பத்திரமா கூட்டிட்டு வந்துரு, சரியா?
என்ன சொல்ற? சின்ன வேலை தான் சொல்ற, அப்புறம் லேட் ஆனாலும் என்னை கூட்டிட்டு வர சொல்ற. என்ன என்ன வேலைன்னு சொல்ல. ஏய் என்னடா சொன்னா உனக்கு புரியாதா? கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வானா கூட்டிட்டு வா. சும்மா என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டே இருப்பியா? சொல்றதை கேட்கவே மாட்டியா நீ எப்பவுமே? சரிடா சரி, எதுக்கு இப்படி கத்துற? நானே கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வரேன், நீ போய் அந்த வேலையை பாரு போ. சும்மா என்ன வேலை ஏது வேலைன்னு கேட்டுக்கிட்டே, அதான் முக்கியமான வேலைன்னு சொல்றேன்னு திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்க. போ, போய் எல்லாரையும் கூட்டிட்டு போ. என்ன போனவன் பாதியிலே நிக்கிறான். என்னடா எதுக்குடா நின்னுட்டு இருக்க? போக வேண்டியதானே. இல்ல வர வர நீ என்ன பண்ற ஏது பண்றேன்னு ஒழுங்கா தெரிய மாட்டுது. கண்டுபிடிக்கிறேன். ஆமா, இவர் பெரிய சிஐடி கண்டுபிடிக்க போறாராம். 12வது பாஸ் பண்ண முடியாம தானே பாலிடெக்னிக் படிச்ச, இப்ப வந்து கண்டுபிடிக்கிறேன் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. போடா போய் சொல்ற வேலையை பாருடா முதல்ல. அண்ணா நான் எத்தனையோ தடவை சொல்லிட்டேன், நீ என்னை பத்தி பேசி என் படிப்பை பத்தி பேசாதேன்னு. நான் என்னடா படிக்க மாட்டேன்னு சொன்னேன், என் படிப்பு வரல, அதுக்கு நான் என்னடா பண்ண முடியும்? இப்ப ரோசம் வந்து என்னதுக்கு தம்பி? இதெல்லாம் படிக்கும் போது இருந்திருக்கணும். இப்பெல்லாம் ரோசம் வரக்கூடாது. நாங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு அமைதியா நடக்கணும், சரியா? எல்லாம் என் நேரம்டா. இந்த படிப்பு அளவு ஒண்ணு என் தலையில ஏறவே இல்லை. ஏறி இருந்தா நான் ஏன் உன்கிட்ட எல்லாம் பேச்சு வாங்கிட்டு இருக்கேன்? எல்லாம் என் தலையெழுத்து. சரி சரி போ போ, போய் சொன்ன வேலையை பாரு. நான் எல்லாரையும் கூட்டிட்டு போவேன், ஆனா திரும்பி எல்லாம் கூட்டிட்டு வர மாட்டேன். நான் பசங்களோட கொஞ்சம் வெளியில போக வேண்டியது இருக்கு, நான் அங்க போறேன். என்னது வெளியில போறியா? இந்த நைட்ல எங்கடா போற? வாங்க சொல்றேன். இப்ப நீ வெளில போறேன்னு சொன்னப்ப நான் கேட்டேனே, எனக்கு ஏதாவது சொன்னியா? அது மாதிரி நானும் சொல்ல முடியாது. நானும் முக்கியமான விஷயமா பசங்களோட வெளியில போறேன். அதனால திரும்பி வரும்போது அம்மாவையும் தங்கச்சி என்னால கூட்டிட்டு வர முடியாது, நீயே வந்து கூட்டிட்டு வா. டேய் நீ வர வர ரொம்ப ஓவரா போற. நீ மட்டும் பசங்களோட போறது அம்மாவுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா? நான்லாம் எதுவும் சொல்ல மாட்டேன். பசங்களோட இப்ப சேராம எப்ப சேர்றது? போ போ, நான்லாம் எதுவும் சொல்ல மாட்டேன். ஆனா ஒண்ணு, பசங்களோட சேர்ந்துக்கிட்டு ஏதாவது தப்பு பண்ணேன்னு காதுல கேள்விப்பட்டேன், அப்புறம் இருக்கும் உனக்கு. ஏய் விட்டா நீயே அம்மாட்ட செருப்படி வாங்கி கொடுத்துருவ போல இருக்கே. நான் அது மாதிரிலாம் ஒன்றும் பண்ண மாட்டேன்னு. அது மாதிரி எதுவும் நீ பண்ணாம இருக்கிறதா உனக்கும் நல்லது. சரி அம்மாவையும் தங்கச்சி பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போ, நானே வந்து கூட்டிட்டு வந்துக்கிறேன். கடைசி வரையும் எங்க போறேன்னு சொல்ல மாட்டேன். ஆ? டேய் அதான் போயிட்டு வந்து சொல்றேன்னு சொல்றேன்லடா, போடா. சரிதான் போடா, நீ சொல்லலாம் என்ன, கண்டிப்பா நான் கண்டுபிடிக்கிறேன். கண்டுபிடிக்கிறேன்னா இல்லையான்னு மட்டும் பாரு. ஒருவேளை நம்ம எங்க போறோம்னு கண்டுபிடிச்சிருவானோ சொல்ல முடியாது. நம்ம எங்க போறோம்னு கண்டுபிடிக்கிறதுக்காகவே அம்மாவையும் தங்கச்சி கண்டு கோயிலை விட்டுட்டு திரும்பி வந்தாலும் வருவான். கொஞ்சம் சேஃபா தான் இருக்கணும். சபரியும் கோயிலுக்கு போவான். அவன்கிட்ட ஃபோன் பண்ணி இவன் அங்கதான் இருக்கானா என்னன்னு கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஆர்த்தியை பார்க்க போகணும். நீ எனக்கு தம்பியா இருக்கிற வரையும் நான் எந்த ஒரு பொண்ணையும் லவ் பண்ண முடியாது. Hi my families,
Hi my family, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா அது எப்பவும் இல்லாமல் இன்றைக்கி வீடியோ டைமிங் ரொம்பவே கம்மியாக இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. சாரி, வீடியோ எடிட் பண்ண முடியலை. சரி இன்றைக்கி எடிட் பண்ணி நாளைக்கு போடலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இன்றைக்கி நம்ம சிஸ்டரோட சிஸ்டர் ஒருத்தவங்களுக்கு பர்த்டே, விஷ் பண்ணாமல் இருக்க முடியுமா? அதனால தான் வீடியோ கொஞ்சமாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சிஸ்டரோட நேம் வந்து சகாரா. இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் சகாரா சிஸ்டர். இன்றைக்கி மாதிரி நீங்கள் என்றைக்கும் ஹாப்பியாக இருக்கணும்.
wish you many more happy returns of the Sahara sister. Sony சொன்ன மாதிரி இன்னைக்கு மாதிரி என்னைக்கும் நீங்கள் ஹாப்பியாக இருக்க நாங்கள் கடவுளை ப்ரே பண்ணிக்கிறோம். சோனி அப்படியே அந்த விஷயத்தையும் சொல்லிடு.
ஆமாம் my families, இன்னொரு ஒரு முக்கியமான விஷயமும் இருக்குது. இதை நான் உங்கள்கிட்ட சொன்னால் நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்கன்னு வேறு தெரியல. ஆனால் கண்டிப்பாக உங்கள்கிட்ட சொல்லி தான் ஆகணும். இனிமேல் கொஞ்ச நாளைக்கு நம்ம காதல் சொல்ல எபிசோட் வராது. யாரும் கோச்சிக்காதீங்க. இதை கேட்டதுமே எல்லாரும் கோவப்படுவீங்க. சில பேர் என்னை திட்ட கூட ஆரம்பிச்சிருப்பீங்க நேரம்.
ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட எல்லாம் சொல்லியிருந்தேன்ல, பாப்பா தூங்குற நேரத்தில் தான் நான் வீடியோ எடிட் பண்ணுறேன்னு. பாப்பா இப்போல்லாம் அதிகமாக பகலில் தூங்குறதே கிடையாது, நைட் டைமில் தான் தூங்குறான். நைட் டைமில் என்னால் கண் முழிச்சு வீடியோ எடிட் பண்ண முடிய மாட்டுது. எனக்கு முன்ன மாதிரி இல்லாமல் இப்போ தலைவலி கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அதனால தான் வீடியோ 2 நாளைக்கு ஒருக்க, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்படி வந்துட்டுருக்கு. யாரும் கோச்சிக்காதீங்க. கொஞ்சம் உடம்பு சரியாகட்டும், அதுக்கப்புறம் வீடியோ போடலான்னு நினச்சிட்ருக்கோம். நீங்கள் சொல்கிறது தான், அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போடுங்கன்னு சொன்னாலும் ட்ரை பண்ணுறேன். இல்லை உடம்பு சரியானதுக்கப்புறம் நீங்கள் ரெகுலராக போடுங்க அப்படின்னு சொன்னாலும் ஓகே தான். நீங்கள் சொல்கிறபடியே நான் வீடியோ போடுறேன். எல்லாரும் வீடியோக்காக எதிர்பார்த்துட்ருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அதுக்காக தான் ஹஸ்பண்ட்கிட்ட நான் தூங்கிட்டாலே என்னை எழுப்பி விடுங்க, நான் எந்திரிச்சு வீடியோ எடிட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு படுப்பேன். அவங்களும் எழுப்பி விடுறாங்க. இருந்தாலும் என்னால் எந்திரிச்சு வீடியோ எடிட் பண்ணவே முடிய மாட்டுது. எப்படா படுத்து தூங்குவோம், தலைவலி நிற்கும் அப்படின்னு தான் தோணுது. டேப்லெட்லாம் போட்டுட்டு தான் இருக்கேன், இருந்தும் அது சரியாக மாட்டுது. போய் டாக்டர் கன்சல்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்குறேன், சீக்கிரமே சரியாயிட்டா நான் தொடர்ந்து வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். அப்படி இல்லைனா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போட ட்ரை பண்ணுறேன். அதுவும் முடியலைன்னா கண்டிப்பாக 1 மந்த் பக்கமாக வீடியோ வராது. யாரும் கோச்சிக்காதீங்க, சரியா? My families, நாங்கள் சொல்ல வேண்டிய எல்லாத்தையும் சொல்லிட்டோம்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறமும் நாங்கள் அதிகமாக பேசி அறுக்க விரும்பலை. எதாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய், போயிட்டு வரோம்.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.